அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் 2க்காக பழைய தமிழ் புத்தகத்திலிருந்து ஸ்டாண்டர்டு வைஸாக என்னென்ன கவர் ஆகுதோ அதெல்லாம் பாட்டு வரோம். அதாவது புக் பேக்கு, இலக்கணம், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சொற்பொருள், பழமொழி, இது மாதிரி என்னென்ன கவர் ஆகுதோ பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் முதல் பகுதியாக 9th old தமிழிலிருந்து என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல் பகுதி பார்த்திங்கன்னா வாழ்த்து கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான பகுதியாக சொற்பொருள், உளவாக்கல் அப்படின்னா உண்டாக்குதல், நிலை பெறுத்தல் அப்படின்னா காத்தல், நீக்கல் அழித்தல், நீங்களா இடைவிடாது, அழகிலா அளவற்ற, அன்னவர் அத்தகைய இறைவர், தலைவர் இறைவர், சரண் அடைக்கலம். இதில் இலக்கண குறிப்பு பார்த்துங்க. யாவையும் உம்முங்கிறது வெளிப்படையாக வந்திருக்குது. முற்றுமை, ஆக்கல், நீக்கல், விளையாட்டு இதெல்லாம் தொழிற்பெயர்கள். அழகிலா விளையாட்டு ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சத்தை குறிக்கும். திருக்குறள் அடுத்த பகுதி. சொற்பொருள், அகழ்வாரை தோண்டுபவரை, இகழ்வார் இழிவுபடுத்துவோர், தலை சிறந்த பண்பு, பொறுத்தல் பொறுத்து கொள்ளுதல், இறப்பினை பிறர் செய்த துன்பத்தை, இன்மை வறுமை, ஓரால் அப்படின்னா தவிர்த்தல், மடவார் அறிவற்றவர், நிறை சால்பு, ஒருத்தாரை தண்டித்தவரை, ஒன்றாக ஒரு பொருட்டாக, பொதிந்து வைப்பவர் மனத்துள் வைத்து கொள்பவர், பொன்றும் துணையும் உலகம் உள்ளவரை என பொருள்படும், திறனல்ல செய்யத்தகாத, நோனொந்து துன்பத்துக்கு வருந்தி, மிகுதியான் மனச்செருக்கால், மிக்கவை தீமை, தகுதியான் பொறுமையால், துறந்தார் பற்றினை விட்டவர், இறந்தார் வரம்பு கடந்தவர், இன்னா தீய, நோற்கிற்பவர் பொறுப்பவர், நோற்பார் நோன்பு மேற்கொள்பவர், இன்னா சொல் தீய சொல். திருக்குறள்ல இலக்கண குறிப்பு. பொறுத்தல் தொழிற்பெயர், அகழ்வார் இகழ்வார் வினையாளனையும் பெயர்கள், மறத்தல் பொறுத்தல் தொழிற்பெயர்கள், நன்று குறிப்பு வினைமுற்று, விருந்து பண்பாகு பெயர், ஓரால் பொறை தொழிற்பெயர்கள், ஓரால் பொறை என்பது தொழிற்பெயர்கள், நீங்காமை எதிர்மறை தொழிற்பெயர், போற்றி வினையச்சம், பொறுத்தார் வினையாளனையும் பெயர், பொதிந்து உ ஈ கொண்டு முடியுது அதனால வினையச்சம், ஒருத்தார் பொறுத்தார் வினையாளனையும் பெயர்கள், தற்பிறர் ஏழாம் வேற்றுமை தொகை, செய்யினும் இது கேட்டிருக்காங்க, இழிவு சிறப்பும்மை, நொந்து வினையச்சம், அரண் திறன் ஈற்று போலிகள், செய்தாரை வினையாளனையும் பெயர், விடல் அல்லீற்று வியங்கோல் வினைமுற்று, இறந்தார் துறந்தார் நோற்கிற்பவர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர்கள். இன்னா சொல் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். உண்ணாது என்பது வினையெச்சத்தை குறிக்கும். எதை பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு என்கிறார் வள்ளுவர்னு பாருங்க. நன்மை இழிவுபடுத்துவோரை. பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது. அதனை விட சிறந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா அத்துன்பத்தை மறந்து விடுதல். வலிமையுள் சிறந்த வலிமை எது? அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதான் வலிமையில் சிறந்த வலிமை என்கிறார் வள்ளுவர். வறுமையுள் கொடிய வறுமை, விருந்தினரை வரவேற்க இயலாத தவிர்க்கும் நிலைதான் வறுமையில் கொடிய வறுமை. நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? பொறுமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும். சான்றோர் யாரை பொன்போல் மதித்து மனத்துள் வைத்துக் கொள்வர்? பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்பவரை. பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ள கிடைக்கும் நன்மை என்ன? பொறுத்து கொண்டவரின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும். அறத்துக்கு மாறான செயல்களை ஒருவருக்கு எப்பொழுது செய்யாதிருக்க வேண்டும்? செய்யத்தகாத துன்பச் செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் அறத்துக்கு மாறான செயல்களை ஒருவர் எப்பொழுதும் செய்யாதிருக்க வேண்டும். செருக்கினால் தீமை செய்தாரையும் எதனால் வெற்றி கொள்ள வேண்டும்? தம் பொறுமையினால் வெற்றி கொள்ள வேண்டும். யார் பற்றற்ற துறவியினரும் மேலானவர்? வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவர்தான் பற்றற்ற துறவியை விட மேலானவர். உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட யார் மேலானவர்? தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவர்தான் உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட பொறுப்பானவர், மேலானவராவார். உலகத்தார் அனைவருக்கும் பொதுமை கருத்துக்களை படைத்தவர் திருவள்ளுவர். அவருடைய காலம் 31ஆம் நூற்றாண்டு. அவருடைய வேறு பெயர்கள் நாயனார், தேவர், முதற்பாவலர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னாப்போதர், பெருநாவலார். திருக்கூட்டல் குறள், திருக்குறள். திருன்னா என்னென்ன பொருள்படும் பாருங்க. செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை என பொருள்படும். குறள் என்பது குறுகிய அடி உடையது. 7 சீர் மற்றும் ஈரடி வெண்பாக்களால் ஆன நூல் திருக்குறளாகும். திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் திருவள்ளுவ மாலை. அறம் எத்தனை அதிகாரம்னு பார்த்தீங்கன்னா 38, பொருள்ல 70 அதிகாரம், இன்பத்துல 25 அதிகாரங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறள்ல 10 பேர் உரை செய்துள்ளனர். அதுல சிறந்த உரை பரிமேலழகர் உரை. உரை செய்த அந்த 10 பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தருமர், தாமத்தர், பருதி, திருமலையர், பரிபெருமாள், மணக்குடவர், நச்சர், மல்லர், காளிங்கர் மற்றும் பரிமேலழகர். இங்கிலாந்து நாட்டு மகாராணியார் விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள். அடுத்தது இது முக்கியமான லெசன், தமிழ் சார்ந்தது. திராவிட மொழிகள். மொழியின் பயன் என்ன? தம் எண்ணங்களையும் கருத்துக்களையும் பிறருக்கு அறிவிக்கும் கருவி மொழி. தனிச்சிறப்பும் பல மொழிகள் தோன்றி வளர அடிப்படையாக உள்ள மொழிதான் மூலமொழி. மூலமொழியிலிருந்து தோன்றும் மொழிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிளை மொழிகளாகும். இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் எத்தனை மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன பார்த்தீங்கன்னா 4 மொழி குடும்பங்கள். அந்த 4 மொழி குடும்பங்கள் என்னென்ன? இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள். இந்தியாவில் மொத்தம் எத்தனை மொழி குடும்பங்கள் உள்ளன? 12 மொழி குடும்பங்கள். இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் பார்த்தீங்கன்னா 325 மொழிகள் பேசப்படுகிறது. இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் சா. அகத்தியலிங்கம். திராவிட மொழிகள் மொத்தம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 23ல 24 திராவிட மொழிகள் இப்போ இருக்கு. 28, இது கரெக்டுன்னு தான் நினைக்கிறேன் புது புக்கில். திராவிட மொழிகள் எத்தனை வகையாக பிரிக்கலாம்? 3 வகை. தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள். இதை சார்ந்து கேள்விகள் அடிக்கடி கேட்டிருக்காங்க. திராவிட பெருமொழிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம். இந்திய நாகரிகம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னே பறந்து விரிந்து இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்னே. தென் திராவிட மொழிகள் தமிழ், மலையாளம், குடகு, துளு, கன்னடம், தோடா, கோத்தா, கோரகா, இருளா. நடுதிராவிட மொழிகள் தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, கூவி, கோலாமி, பர்ஜி, கதபா, கோண்டா, நாயக்கி, பெங்கோ, ஜதபு. இதெல்லாம் வந்து நடுதிராவிட மொழிகள். வட திராவிட மொழிகள் குரூக், மால்தோ, பிராகுய். இதை சார்ந்து அடிக்கடி கேள்விகள் கேட்குறாங்க. இதை நல்லா பார்த்து வச்சுங்க. தென் திராவிட மொழிகள் என்ன, நடு திராவிட மொழிகள் என்ன, வட திராவிட மொழிகள் என்னென்னங்கிறத பாருங்க. எந்த நாகரீகம் உலக நாடுகள் அனைத்திற்கும் தாயாக விளங்குகிறது? அந்த நாகரிகம் நம்ம இந்திய நாகரிகம். திராவிடர் பேசிய மொழி திராவிட மொழி. திராவிடம் என்னும் சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா திராவிட நாடு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் கால்டுவெல். திராவிடம் என்பது ஒரு பெயரிடை என்று கூறியவர் கால்டுவெல். தமிழியன் அல்லது தமிழிக் என்று அழைக்கப்பட்ட மொழிகள் யாவை? தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம். திராவிடம் என்னும் சொல்லை முதலில் உருவாக்கியவர் குமலரி பட்டர். கேட்கப்பட்ட கேள்வி, திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் கால்டுவெல். திராவிடம் என்ற சொல் எந்த சொல்லிலிருந்து உருவானது? தமிழ் என்ற சொல். அதுதான் தமிழ், திரமிழ, திரவிட, திராவிட என்று உருவானது என்று கூறியவர் ஈராஸ் பாதிரியார். திராவிட மொழிகள் என்றாலே தமிழ் மொழியை தான் குறிக்கும் என்று கூறியவர் ஈராஸ் பாதிரியார் ஆவார்.
தமிழ் கொண்டுள்ள திராவிட மொழி கூறுகளின் சதவீதம் 80%. தமிழ் மொழியில் மிக பழமையான நூல் தொல்காப்பியம். திராவிட பெருமொழிகள் பட்டியலில் எந்த மொழி நடுதிராவிட மொழியை சார்ந்தது? தெலுங்கு மொழி. கடற்கோளால் கொல்லப்பட்ட பழந்தமிழர் குமரிக்கண்டம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா லெமூரியா கண்டமாகும். அடுத்த ஒன்று எழுத்து. மொழியை பிழையின்றி பேச எழுத துணை செய்வது இலக்கணம். தமிழ் இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா 5 வகைப்படும். அது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என 5 வகைப்படும். எழுத்துக்களை வந்து முதல் எழுத்து சார்பெழுத்துன்னு பிரிப்போம். முதல் எழுத்து உயிர் 12, மெய் 18. இது சேர்ந்த 30 எழுத்துக்களும் முதல் எழுத்து என அழைக்கப்படுகிறது. சார்பெழுத்து முதல் எழுத்துக்களை சார்ந்து இயங்கும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். அது வந்து 10 வகைப்படும். அதில் நம்ம பார்த்துருக்கோம் குற்றியலுகரம், குற்றியலுகரம், உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம்னு 10 வகைப்படும். அளபடை அப்படின்னா என்ன? செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய பயன்படுவது அளபடை. அளபடை அளவுனா மாத்திரை, எடைனா எடுத்தல். அளபடை வகை பார்த்தீங்கன்னா உயிரளபடை, ஒற்றளபடை என இரு வகைப்படும். உயிரளபடை செய்யுளில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்ய உயிர் நெடிலெழுத்துக்கள் ஏழும் அளபெடுக்கும். அதுக்கு தான் உயிரளபடை. உயிரளபடையில 3 வகைகள்: செய்யுளிசை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை என 3 வகைப்படும். செய்யுளில் இசையை நிறைக்க வரும் அளபடை செய்யுளிசை அளபடை. ஓசை குறையாவிட்டாலும் இனிய ஓசைக்காக அளபெடுத்தல என்ன சொல்லுவோம்? இன்னிசை அளபடை. இவ்விரண்டும் இல்லாமல் பெயர் சொல் அளபெடுத்து வினையெச்ச பொருளில் வரும் அளபடை சொல்லிசை அளபடையாகும். அடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா ஒற்றளபடை. செய்யுளில் ஓசை குறைந்தால் மெய்யெழுத்துக்களும் அளபெடுக்கும். இஃது ஒற்றளபடை. இதுல எங்கிறைவனுள் நென்பாய், வெக்குவார் கிள்ளை வீடு, இது மாதிரி செய்யுளில் ஓசை குறையும் போது மெய்யெழுத்துக்களும் அளபெடுக்கும். அதற்கு வந்து ஒற்றளபடை. இதில் இப்போ நம்ம பார்த்தது தான் செய்யுளிசை அளபடையில் அதோட மற்றொரு பெயர் இசை நிறை அளபடை. செய்யுளின் ஓசையை நிறைவு செய்ய ஈரசை கொண்ட சீர்களாக மட்டும் வரும். உலா அர், படா அர் அப்படின்னு 2 சீரா வந்தால் அது செய்யுளிசை அளபடை. இன்னிசை அளபடை இனிய ஓசைக்காக குறில் நெடுலாக அளபெடுத்து மூவசை சீர்களாக மட்டும் வரும். கெடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு மூவசை சீர்களாக வந்தா அது இன்னிசை அளபடை. சொல்லிசை அளபடை பெயர்ச்சொல் அளபெடுத்து வினையெச்ச பொருளில் வரும். ஈ என்னும் எழுத்தில் முடிவு பெற்றிருக்கும். சொல்லிசைனா ஈ, இன்னிசைனா ஊ, செய்யுளிசைனா ஆன்னு ஷார்ட்கட் நம்ம பார்த்துருப்போம். இதில் நசையி, நிறியி இது மாதிரி ஈ வந்து முடிவு பெற்றிருந்தா அது சொல்லிசை அளபடை. ஒற்றளபடை வல்லினத்து கசடதபர என்னும் 6, இடையினத்தில் இர் இல் என்னும் 8 ஆக இந்த 8 மெய்யெழுத்துக்கள் தவிர பிற மெய்யெழுத்துக்கள் அளபெடுக்கும். அப்போ எத்தனை அளபெடுக்கும்? 10 எழுத்துக்கள். அதில் பார்த்தீங்கன்னா அதாவது அக்கையும் சேர்த்துட்டா 11 வரும். வல்லினத்துல கசட தபரவும் இடையினத்துல இர் இல் ஆக இந்த 8 மெய்யெழுத்துக்கள் தவிர பிற மெய்யெழுத்துக்கள் அளபெடுக்கும். அடுத்தது மாத்திரை என்னன்னு பார்த்தோம். அதாவது ஒலிக்கும் கால அளவு தான் மாத்திரை. உயிர்குறில் உயிர்மெய்க்குறில் இது எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. உயிர் நெடில் உயிர்மெய் நெடில், நெடில்னு வந்தாவே 2 மாத்திரை. மெய் ஆயுதம் அரை மாத்திரை. உயிரளபடை 3 மாத்திரை. ஒற்றளபடை பார்த்தீங்கன்னா 1 மாத்திரை. இப்போ உயிரளபடை அது செய்யுளோ இன்னிசையோ வந்தாலும் 3, ஒற்றளபடை வந்து 1 மாத்திரை. இதையும் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செய்யுளிசை அளபடை எத்தனை சீர்களில் வரும்? 2 சீர்களில் வரும். இன்னிசை எத்தனை சீர்களில் வரும்? இன்னிசை வந்து பார்த்தீங்கன்னா 3 சீர்களில் வரும். எழுத்துக்களின் பிறப்பு, இடப்பிறப்பு, அப்புறம் முயற்சி பிறப்புன்னு பிரிச்சிருப்போம். இடப்பிறப்பு காற்றறைகள் மூலியமா உற்பத்தியாகும். அதில் மார்பு, கழுத்து, தலை, மூக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடப்பிறப்புல வரும். முயற்சி பிறப்பு இதழ், நா, பல், அன்னம் இதெல்லாம் வந்து அந்த ஒலிக்கிறது முயற்சி செய்யறதுனால முயற்சி பிறப்பு. இதில் மார்பு, கழுத்து, தலை, மூக்கு இடப்பிறப்பு, இதழ், நா, பல், அன்னம் வந்து முயற்சி பிறப்பு. எழுத்துக்களின் பிறப்பை இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு என இருவகையாக பிரிக்கலாம். எழுத்துக்கள் தோன்றுகிற மார்பு முதலானவற்றை இடப்பிறப்பு எனவும், உதடு முதலான உறுப்புகளில் தொழில் வேறுபாட்டினால் ஒலிப்பதனை முயற்சி பிறப்பு எனவும் கூறுவோம். ஒலி எழ காரணமான காற்று நிலைபெறும் இடங்களை காற்றறைகள் எனவும், ஒலி எழுவதற்கு துணை செய்யும் உறுப்புகளை ஒலிப்பு முனைகள் எனவும் கூறுவர். முதல் எழுத்துக்களின் இடப்பிறப்பு 12 உயிரெழுத்துக்களும் இடையின எழுத்துக்கள் 6 கழுத்திலிருந்து பிறக்கின்றன. மெல்லின எழுத்துக்கள் மூக்கிலிருந்து பிறக்கின்றன. வல்லின எழுத்துக்கள் மார்பிலிருந்து பிறக்கின்றன. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். முதல் எழுத்துக்களின் முயற்சி பிறப்பு உயிர் 12 ஆ ஆ இவ்விரண்டு உயிர்களும் வாயை திறந்து ஒலிப்பதனால் பிறக்கின்றன. அங்காப்பு அப்படின்னா வாயை திறத்தல்னு பொருள். இதே இ இ ஏ ஏ ஐ ஆகிய ஐந்தெழுத்தும் வாயை திறப்பதனோடு மேல்வாய்ப்பல்லை நா விளிம்பு தொடுவதனால் தோன்றுகின்றன. இதிலே பார்த்தீங்கன்னா உ ஊ ஓ ஓ ஔ ஆகிய 5 எழுத்தும் உதடுகளை குவித்து ஒலிப்பதனால் தோன்றுகின்றன.
இதில் உயிர் 12. ஆ ஆனா வாயை திறத்தல், இ இ ஏ ஏ ஐ வாயை திறப்பதோடு மேல்வாய்ப்பல்லை நாவிலும்பு தொடுவதனால் தோன்றுகின்றனன்னு பார்த்தோம். அடுத்தது மெய் 18. இக்கு இங்கு இவ்விரு மெய்களும் நாவினது முதற்பகுதி அன்னத்தை தொடுவதனால் தோன்றுகின்றன. இச்சு இன்னு இவ்விரு மெய்களும் இடைநா அதாவது நடுநா நடு அன்னத்தை தொடுவதனால் தோன்றுகின்றன. இட்டு இன்னு இவை நாவினது நுனி அன்னத்தின் நுனியை தொடுவதனால் தோன்றுகின்றன. இத்து இந்து மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதனால் இவ்வெழுத்துக்கள் தோன்றுகின்றன. இப்பு இம் இது நம்ம சொல்றப்ப கண்டுபிடிக்க முடியும். மேலுதடும் கீழுதடும் பொருந்த இவை தோன்றும். ஈ இது நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதனால் தோன்றுகிறது. இர் இல் இவை மேல்வாயை நாக்கின் நுனி தடவுவதனால் பிறக்கின்றன. இல் இது மேல்வாய்ப்பல்லின் அடியை நாவின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதனால் பிறக்கிறது. இல் இது மேல்வாயை நாவின் ஓரங்கள் தடித்து தடவுவதனால் பிறக்கிறது. இவ் இது மேல்வாய்ப்பல்லை கீழுதடு பொருந்துவதனால் பிறக்கிறது. இர் இன் இவை மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதனால் பிறக்கின்றன. இது மாதிரி இந்த எழுத்துக்கள்லாம் இப்போ இல் எப்படின்னு ஆப்ஷனில் கேட்டால் இது மேல்வாய் பல்லின் அடியை நாவின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதனால் பிறக்கிறதுன்னு நமக்கு தெரியணும். சார்பெழுத்துக்களின் இடப்பிறப்பு முயற்சி பிறப்பு. ஆயுதமாகிய சார்பெழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. முயற்சி பிறப்பு வாயை திறந்து ஒலித்தலே ஆகும். அப்போ தலையை இடமாக கொண்டு பிறக்கும் எழுத்து ஆயுத எழுத்துங்கிறது கேட்டிருக்காங்க. பிற சார்பெழுத்துக்கள் யாவும் தத்தம் முதல் எழுத்துக்கள் தோன்றுவதற்குரிய இடத்தையும் அவை பிறத்ததற்குரிய முயற்சியும் தமக்கு உரியவனாக கொண்டு ஒலிக்கின்றன. பாரதியார் உலகக்கவி என்ற பாடலை பாடியவர் பாரதிதாசன். அந்த பாடல் பாரதியார் உலகக்கவி, அகத்தில் அன்பும் பரந்துயர்ந்த அறிவினிலே ஒளியும் வாய்ந்தோர், ஓரூர கொருநாட்டுக்குரியதான ஓட்டைச்சான் நினைப்புடையர் அல்லர் மற்றும் வீரர் அவர். மக்களிலே மேல்கீழ் என்று வில்லுவதை கிள்ளிவிட வேண்டும் என்போர் சீருயர்ந்த கவிஞரிடம் எதிர்பார்க்கின்ற செம்மை நலம் எல்லாமும் அவர் பார் கண்டோம் அப்படின்னு பாரதியார் உலக கவி என்று பாடியவர் பாரதிதாசன். அடுத்தது இதில் புக் பேக்கில் தமிழ் சொல்லறிவோம். ஸ்விட்ச் அப்படின்னா சொடுக்கி, ஐஸ் வாட்டர் குளிர்நீர், கூல் ட்ரிங்க்ஸ் குளிர் சாறுகள், கிரைண்டர் மின் அரைவை, ஃப்ரிட்ஜ் குளிரூட்டும் பெட்டி, டீ தேநீர், வாஷிங் மிஷின் வெளுக்கை இயந்திரம், டெலிபோன் தொலைபேசி.
உன்னையே நீ அறிவாய் அப்படின்னு கூறியவர் சாக்ரடீஸ். இழப்பிலும் கடமை உணர்வோடு வாழ்ந்தவர் பம்மல் சம்பந்தனார். தமிழ் நாடகக்கலைக்கு ஒரு பெர்னாட்சா என்று அண்ணாவை பாராட்டியவர் கல்கி. நமக்கென்ற இருப்பவளை வாழ்நாள் எல்லாம் நலிவுறுத்தி வருகின்றோம் என்ற வரியை இயற்றியவர் முடியரசன். மனிதனை தேடுகின்றேன் என்ற நூலில் நமக்கென்றே இருப்பவளை வாழ்நாள் எல்லாம் நலிவுறுத்தி வருகின்றோம் என்ற வரியை இயற்றியவர் முடியரசன். இது முக்கியமான வரி, அந்த பாடல் வரியும் கொடுத்திருப்பாங்க. நமக்கென்றே இருப்பவளை வாழ்நாள் எல்லாம் நலிவுறுத்தி வருகின்றோம், தலையிடத்து சுமக்கவென மரம் வைத்தோம், மனைகள் கட்ட தூண் வைத்தோம், கல் வைத்தோம், காலும் வைத்தோம், எமக்கென்ன என்றவள் மேல் உமிழ்கின்றோம், இரும்பெடுத்த அவளுடலை அகலுகின்றோம். சுமக்கின்றாள் பொறுக்கின்றாள் பொறுமைசாலி, தொழிலாளி போலிருக்கும் திறமைசாலி. கடல் சுமந்தால் மலை சுமந்தால் கான் சுமந்தால் கால்நடைகள் பல சுமந்தால் மாந்தர் என்ற உடல் சுமந்தால் வயல் சுமந்தால் நதிசு சுமந்தால் ஊர் சுமந்தால் நகர் சுமந்தால் செடி சுமந்தால் நதி சுமந்தால், நான் மாற்றி சொல்லிட்டேன். குடல் சுமந்து பெற்றெடுத்த அன்னையில்லா குலப்பிள்ளை போலாகி நின்றாள் அந்தோ. மிடல் சுமந்து அவள் உருத்து சினந்து நின்றால் மேலாளர் வாழ்வெங்கே அவளே வெல்வாள் என்று அழகா யார் கூறியிருக்காருன்னா முடியரசன் கூறியுள்ளார். அடுத்த ஒன்று சிறுபஞ்ச மூலம் நம்ம முக்கியமானது. கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்னென்றல் நன்றென்றல் வனப்பு. சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். கண்வனப்பு கண்ணோட்டம் என்ற வரி இடம்பெற்ற நூல் சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலத்தில் மொத்தம் 97 வெண்பாக்கள் உள்ளன. உடல் நோயை தீர்க்கும் 5 மூலிகைகள் சிறுபஞ்ச மூலத்தில் பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி என்று உள்ளன. சிறுபஞ்ச மூலத்தில் எத்தனை கருத்துக்கள்? 5 அறங்கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலுக்கு அழகு பிறரிடம் இறந்து செல்லாமை, ஆராய்ச்சிக்கு அழகு முடிவை துணிந்துரைப்பது, இசைக்கு அழகு கேட்போர் நன்றென்று புகழ்தல், அரசனுக்கு அழகு குடிமக்களை வருத்தாமல் காப்பது. இதுல சொற்பொருள் கண்ணோட்டம் இரக்கம் கொள்ளுதல், என் வனப்பு ஆராய்ச்சிக்கு அழகு, வனப்பு அழகு, கிளர்வேந்தன் புகழுக்குரிய அரசன், வாட்டான் வருந்த மாட்டான். இலக்கண குறிப்பு பாருங்க. கண்ணோட்டம், செல்லாமை, உரைத்தல், என்றல் இதெல்லாம் தொழிற்பெயர்கள். கேட்டார் வாட்டான் வினையாளனையும் பெயர். காரியாசான் யாருடைய மாணவர்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாக்காயனாரின் மாணவர் என்று சிறப்பாயிரம் கூறுகிறது. காரியாசான் சார்ந்த சமயம் சமண சமயம். காரியாசனும் யாரும் ஒரு சாலை மாணவர்கள்னு பார்த்தீங்கன்னா கனி மேதாவியார். சொற்பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னா என்ன? ஒரு செய்யுளில் முன்னர் வந்த சொல்லும் அதன் பொருளும் பின்னர் பலவிடத்தும் வரின் அது சொற்பொருள் பின்வரு நிலையணி என்று அழைக்கப்படுகிறது.
அடுத்த ஒன்று பாஞ்சாலி சபதம். மடப்பிடி என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி. அடவி காடு, கழிக்க மகிழ, கோமான் அரசன், மாநகர் உரிச்சொற்றொடர், சார்ந்தவர் வினையாளனையும் பெயர், நுந்தை நும் தந்தை என்பதன் மருவு, தடந்தோள் வலியத்தோள், மருங்கு பக்கம், அடவி மலையாறு உம்மை தொகை, கடந்து வினையச்சம், தடந்தோள் உரிச்சொற்றொடர், கோலமிரு கோலமுறு அழகுமிக்க, செறிந்து அடர்ந்து, கா காடு, குளவு விளங்கும், நாளம் உலகம், பன்னவர் தேவர், நீலமுடி நன்செய் புன்செய் இதெல்லாம் பண்பு தொகைகள். பாலாடையும் தேனும் எண்ணும்மை, பாய்ந்து செறிந்து வினையச்சங்கள், காத்தல் தொழிற்பெயர். இதுல உம்முங்கிறது வெளிப்படையா வந்ததுனால என் உம்மை. நாளமெல்லாம் மக்களெல்லாம் எல்லாம் என்பது எல்லாம் என்பதன் தொகுத்தல் விகாரம். நாளமெல்லாம் மக்களெல்லாம் எல்லாம் என்பதன் தொகுத்தல் விகாரம். அறம்பெயர் தேவர் மகளிர், ஞானம் அறிவு, புண்மை நெறி பிறழ்ந்த செயல்கள், தொல்லுலகு பண்புத்தொகை, வீறு வலிமை, சதுரங்க சேனை நால்வகை படை, மதுரமொழி இனிய மொழி, குசலங்கள் பேசி நலன் கேட்டு, தாளமும் மேளமும் எண்ணும்மை, பாதமலர் உருவகம், தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை, தொண்டு செய்வோம் சாவதில்லை இயற்றியவர் பாரதிதாசன். பிடி என்பது பெண் யானையை குறிக்கும். இக்கால கவிதைகள்ல ராமலிங்கனார் அதெல்லாம் பார்ப்போம். எந்த நூற்றாண்டு உரைநடை காலமாகும்? 20ஆம் நூற்றாண்டு. இது கேட்கப்பட்ட கேள்வி. யாருடைய கவிதைகள் கவிதை மறுமலர்ச்சிக்கு வித்திட்டது? பாரதியாரின் கவிதைகள். மன்னர்களை மட்டும் மகிழ்வித்து வந்த கவிதை மரபை மாற்றி எளிய மக்களை நோக்கி கவிதையை திருப்பியவர் பாரதியார். இது அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. 30 கோடி முகமுடையால் உயிர் மொயம்புற ஒன்றுடையால் இவள் செப்பு மொழி 18உடையால் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று பாடியவர் பாரதியார். பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியிற் பெயர்தல் வேண்டும், இரவாத புகழுடைய புதுநூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும் என்றவர் பாரதியார். யாருடைய கவிதைகள் தமிழ் தமிழுணர்வு பெண்ணடிமை சமுதாய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டது? அது பாரதிதாசன் கவிதைகள். அவருடைய வரிகள் சில. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதால் கண்டே, எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம், இல்லானும் அங்கில்லை பிறர் நலத்தை எனதென்று தனியொருவன் சொல்லான் அங்கே. இதுவும் பாரதிதாசனுடைய வரிகள். யாருடைய கவிதைகள் கற்போரை களிப்பில் ஆழ்த்துபவன? அது கவிமணியின் கவிதைகள். பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்தல் வேண்டும் என்றவர் பாரதியார். எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற இந்த வையம் என்று கூறியவர் பாரதிதாசன். அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மனின் சாயலில் வசன கவிதை எழுதியவர் பாரதியார். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றதால் கண்டே என்று பாடியவர் பாரதிதாசன்.
மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்ற புலவர் கவிமணி. சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளில் தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்று கூறியவர் கவிமணி. கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தவனும் நீதானே என்று பாடியவர் கவிமணி. பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும், பணம் ஒன்ற மோகத்தின் விசைதீர வேண்டும் என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர். தமிழன் என்றோர் இனமுண்டு என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசைதீர வேண்டும் என்றவர் நாமக்கல் கவிஞர். யாருடைய கவிதையில் பகுத்தறிவு நோக்கும் முற்போக்கு சிந்தனையும் காணப்படும்? அது அவர் முடியரசன் கவிதையில். அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற நாட்டில் மொழியுணர்ச்சி தென்படுமோ என்றவர் முடியரசன். ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழியுணர்ச்சி என்றவர் முடியரசன். உவமை கவிஞர் என்று போற்றப்படுபவர் சுரதா. சுரதாவின் கவிதைகள் எவையெல்லாம் கலந்து வருகின்றன? இலக்கண விளக்கங்களும் வரலாற்று செய்திகளும். முல்லைக்கோர் காடு போலும், முத்துக்கோர் கடலே போலும், சொல்லுக்கோர் கீரன் போலும், தூதுக்கோர் தென்றல் போலும், கல்விக்கோர் கம்பன் போலும், கவிதைக்கோர் பரணர் போலும், வில்லுக்கோர் ஓரி போலும் விளங்கினார் வென்றார் நின்றார். இது சுரதாவின் வரிகள். சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். சுரதா எந்த கவிஞரை உவமையாக பாவித்து செய்யுள் இயற்றியுள்ளார்? மறைமலை அடிகள். பாரதிதாசனை தொடர்ந்து இயற்கையை படம் பிடித்து காட்டுவதில் வல்லவர் வாணிதாசன். சுரதா யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டார்? அவர் பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக. பாரதியார் யார் சாயலில் வசனகவை எழுதினார்? வால்ட் விட்மன் சாயலில். மணிக்கொடி இதழில் புதுக்கவிதை எழுதியவர்கள் பிச்சமூர்த்தி, புதுமைப்பித்தன், சுப்பிரமணியன். எழுத்து என்னும் இதழில் புதுக்கவிதை படைத்தவர்கள் மணி, செல்லப்பா, சிவராமு மற்றும் வைத்தீஸ்வரன். எழுத்து இதழுக்கு பின் புதுக்கவிதை படைத்தவர்கள் நா. காமராசன், மீரா, சிற்பி, வாலி, இன்குலாப், மேத்தா, வைரமுத்து, அப்துல் ரகுமான் மற்றும் ஈரோடு தமிழன்பன். புதுக்கவிதையை பரவலாக்கியவர் யாவர்னு பார்த்தீங்கன்னா கோவை வானம்பாடி குழுவினர். வானம்பாடி இயக்கத்தை சார்ந்தவர்கள் புவியரசு, கங்கை கொண்டான், அக்னிபுத்திரன், சக்திக்கனல், ஞானி, ரவீந்திரன், பாலா, பிரபஞ்சன் மற்றும் ராஜாராம். புதுக்கவிதை வளர்ச்சியில் போற்றத்தக்க பங்கு வகித்தவர் வள்ளி கண்ணனாவார். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன என்றவர் வள்ளிக்கண்ணன். உச்சிமலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது என்ற கவிதை வரியை பாடியவர் பட்டுக்கோட்டையார். அந்த பாடல் வரி உச்சிமலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்கது என்று பாடியவர் பட்டுக்கோட்டையார். இந்த பாடல் வரி ரொம்ப முக்கியம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ பதிவு முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ பதிவில் கண்ணதாசன் பற்றி என்னங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.